வணக்கம், நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் மூன்றும் சேர்ந்த கடகராசி நேயர்களே, புது வருஷம் 2026ஆம் ஆண்டு நவகிரகங்கள் பயிற்சி உங்களுக்கு கடகராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். நேயர்களே, மறக்காமல் ஜோதிடம் பற்றிய சந்தேகம் இருந்தாலும் அல்லது ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றாலும் கீழ்கண்ட போன் நம்பருக்கு போன் செய்யுங்கள். இந்த வெற்றிலை ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பொதுவாக புனர்பூச நட்சத்திரம் என்றால் பருத்த திரேகம், பூச நட்சத்திரம் என்றால் மெடில் ஒல்லியாகவும் இல்லாமல் பருத்த தேகமும் இல்லாமல் மத்தியமமாக இருப்பார்கள். ஆயில்ய நட்சத்திரமும் பூச நட்சத்திரமும் மத்தியமமாக இருப்பார்கள். கடந்த 8 மாத காலமாக மிகவும் துன்பப்பட்டு பொருளாதாரம் பாதிக்கப்பட்டு மிகவும் மனவேதனை அடைந்து மிகவும் உடல் நலம் பாதிக்கப்பட்டு இருப்பீர்கள். அதை நான் அறிவேன். திருமணம் சார்ந்த மனக்கவலையும் உங்களை ஆள்கொள்ளும். பிள்ளைகளுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட கைகூடி வரவில்லையே என்ற மிகுந்த மன உளைச்சலில் இருப்பீர்கள். கடகராசி நேயர்களே, அடுத்தவர்கள் உங்களுக்கு நல்லவர்கள் என்று உங்கள் மனதுக்கு பட்டால் மிகவும் அன்பாக இருப்பீர்கள். தெய்வ பலமும் உங்களுக்கு உங்கள் ராசிக்கும் அதிகமாக உண்டு. நல்ல உள்ளம் படைத்த நீங்கள் தெய்வத்துக்கு சமம். ஆனாலும் கிரகங்கள் முன்வினை காரணமாக இவ்வளவு தொந்தரவு கொடுத்து விடுகின்றன. தர்மத்தின் தலைவர்கள் கடகராசி நேயர்கள். கடகராசி நேயர்களே, இன்னும் ஒரு பரீட்சை காத்து கொண்டிருக்கிறது. ரோகஸ்தானத்திற்குரிய கிரகம் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் அஷ்டமத்தில் ராகு பகவான் பயிற்சியில் இருந்ததாலும் கடந்த 8 மாத காலமாக முன்வினை பலன்களால் மிகவும் பாதிப்பு அடைந்தீர்கள். பொதுவாக சனி பகவான் காலங்களில்தான் மிகவும் பாதிப்பு அடைவார்கள் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அது என்னவென்று பார்ப்போம். முதல் சனி பயிற்சி அஷ்டம சனி, கண்ட சனி, விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி, அஷ்டதாம சனி. ஆனால் கடகராசிக்கு அஷ்டம சனி காலங்களில் அவ்வளவு பெரிய பாதிப்பு கடகராசி நேயர்களுக்கு இல்லை. கடந்த ஏப்ரல் 2024க்கு அப்புறம்தான் மிகவும் பாதிக்கப்பட்டு இருப்பீர்கள். ஆனாலும் அது எல்லாம் கடந்து விட்டீர்கள். தை மாதம் 2026வது வருஷம் 20ஆம் தேதிக்கு மேல் பங்குனி மாதம் 10ஆம் தேதி வரை பாவ கிரகங்கள் ஒன்று கூடுகிறது. இது எந்த வகையில் பாதிக்கும் என்று பார்ப்போம். கடகராசிக்கு அஷ்டமத்தில் பாவ கிரகங்கள் எல்லாம் ஒன்று கூடுகின்றன. கரெக்டாக 30 நாட்கள் தை மாதம் 15 தேதி முதல் பங்குனி மாதம் 15 தேதி வரை நீங்கள் மிகவும் தைரியமாக இருக்க வேண்டிய காலங்கள் இந்த காலங்கள் தான். உடல் ரீதியாக உயிர் பயத்தை கொடுக்கும் இந்த பாவ கிரகங்கள். கவனமாக இருங்கள் நேயர்களே, இதுவும் கடந்து போகும் என்று நம்புங்கள். ஏப்ரல் 2026 முதல் உங்களுக்கு கடகராசிக்கு கிரகங்கள் ராஜயோகத்தை தரப்போகிறது. மிகவும் நல்ல சிந்தனையோடு, தெய்வ பலத்தோடு, மிகவும் நல்ல பொருளாதாரத்தோடு வலம் வரப்போகிறீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். புது சிந்தனை பிறக்கும். புதிய வீடு அல்லது நிலம் அல்லது பழைய கடன் அடைதல், இப்படி எது சார்ந்த முடிவு எடுப்பீர்கள். ஆனால் அது நடக்க வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது. திருமண ஏற்பாடும் செய்யலாம். உங்கள் குடும்பத்தில் மழலை செல்வங்கள் புதிய வரவாக வாய்ப்பு அதிகமாக இருக்கும். மாணவ மணிகள் மிகவும் மனதளவில் பாதிக்கப்பட்டு இருப்பீர்கள். ஆனாலும் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய ராஜயோகத்தை மாணவ மணிகள் பெறப்போகிறார்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கட்டாயம் உண்டு. ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் புதிய வேலை வாய்ப்பு உண்டு. ஒப்பந்த அடிப்படையில் வேலை செய்பவர்கள் புதிய உற்சாகத்துடன் புதிய பொலிவுடன் மாறப்போகிறார்கள். வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய பாக்கியஸ்தானத்தை கடவுள் கிரகங்கள் கொடுக்க போகின்றன. சிறு குறு வியாபாரிகளுக்கும் மிகவும் உற்சாகமான தொழிலை அபிவிருத்தி செய்து மிகப்பெரிய ராஜயோகத்தை அடைய போகிறார்கள். ஒரு சின்ன சிறு தகவல், அதாவது இது நாள் வரை உங்களுக்கு மிகவும் துன்பத்தை கொடுத்தவர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள். நல்லவர்களை அடையாளம் கண்டு கொள்வீர்கள். உங்கள் குடும்பம் மேலும் மேலும் தெய்வ ஆசீர்வாதத்துடன் நன்மை அடைவீர்கள். பரிகாரம் இதுக்கு புது வருஷத்துக்கு வேண்டாம், மாத பலனில் பரிகாரம் பார்த்து கொள்ளலாம். வணக்கம், நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். நேர்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்புக்கு 6385609130. நேர்களே, புதிய 2026 வருஷம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி நேர்களே.